ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாம் சென்ற பதிவிலே ஹரசித்தி பீடத்திலே வீற்றிருக்கும் உஜ்ஜயினி மகாகாளி பற்றி பார்த்து வந்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஒரு நாள் சிவபெருமானும் காளிதேவியும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்த போது அசுரர்கள் சண்டன் பிரச்சண்டன் வந்து நந்தியை தாக்க முற்பட்டனர். அதனால் சிவபெருமானும் காளியும் ஆடிய ஆட்டம் தடைப்பட்டது. கோபமுற்ற ஈசன் அசுரர்களை அழிக்க காளிக்கு கட்டளையிட அதன்படி இரு அசுரர்களையும் போரிட்டு வதம் செய்தாள் காளி. அதனால் அன்னைக்கு ஹரசித்தி தேவி என பெயர் ஏற்பட்டது. உஜ்ஜயினியில் உள்ள காளிதேவி புராணப் பெருமையும் புகழும் பெற்றவளாவாள். அதற்கு காளிதாசனுக்கு அன்னை அருளிய வரலாறே சான்றாகும். ஆடு மேய்த்து கொண்டிருந்த மூடனொருவன் அமைச்சனின் சூழ்ச்சியால் மன்னன் மகளை மடம் முடிக்க நேர்கிறது. தன் கணவன் சகல கலைகளிலும் வல்லமை பெற்றவனாக இருப்பான் என எண்ணி அகம் மகிழ்ந்த அரசகுமாரிக்கு சில நாட்களில் உண்மையான ரூபம் தெரிகிறது. தன் கணவன் படிப்பறிவற்றவன் என்பதை உணர்ந்த ராஜகுமாரி பெரும் துயரில் ஆழ்ந்தாள். நாட்டையாளும் தனக்கு நாயகனாக வந்தவன் அறிவில்லாதவனாக இருந்தால் எல்லோரும் ஏளனம் செய்வார்களே என்று அஞ்சினாள். இதற்கு ஒரு வழி தேடினாள் அந்த அரசி. கணவனிடம் ஊர் எல்லையில் உள்ள மகா காளியிடம் சென்று அம்பிகையின் அருள் பெற்று வருமாறு கூறி அனுப்பினாள். அரசியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அன்னையை நோக்கி கடும் தவம் புரிந்த அவனின் களங்கமில்லாத வேண்டுதலை ஏற்ற காளி அவன் முன் தோன்றி அவன் நாவில் தன் சூலத்தினால் எழுதினாள். சரஸ்வதி தேவியும் மகிழ்ந்து அவனுக்கு அளப்பரிய ஞானத்தை வழங்கினாள். அதன் காரணமாக பின்னாளில் மகா கவி சக்கரவர்த்தியாக மாறி காளிதாசன் என்ற அழியா புகழினை பெற்றான். அவன் சம்ஸ்கிருத மொழியிலே எழுதிய நூல்கள்தான் ரகுவம்சம், குமார சம்பவம் போன்ற காவியங்களும், ருதுசம்ஹாரம், மேகதூதம் போன்ற குறுங்காவியங்களும், மாளவிகாக்னிமித்ரம், விக்ரம ஊர்வசியம், அபிஞான சாகுந்தலம் போன்ற நாடகங்களாகும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.